அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகனுடைய சிறப்பான ஒரு படை வீடுனா பழனி. இந்த பழனிமலை முருகன் கோவிலுக்கு அருகிலே பிரசித்தி பெற்ற ஒரு ஊர்னா கணக்கன்பட்டிங்க. இந்த கணக்கன்பட்டி வாழ்ந்து மறைந்த ஒரு சித்தர் பார்த்திங்கன்னா பல்வேறு மக்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு அதிசயங்களையும் மாற்றங்களையும் நிகழ்த்திய பிறகு பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி அடைந்திருக்காரு. இவருடைய ஜீவ சமாதியில் ஏற்பட்ட அறிகுறியால் குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுக்கு கிரகநிலை ரீதியாக எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சித்தருடைய அருள்வாக்கின்படி என்ன மாதிரியான விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பார்த்தீங்கன்னா கணக்கன்பட்டி சித்தர் வாழ்ந்த காலங்களாக பல்வேறு மக்களின் வாழ்க்கையில பல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக தற்போது இருந்து வருவது திருமணம் தாமதமாகுவது தாங்க. பல இடங்கள் சென்று பரிகார வழிபாடு பூஜை என்ன செய்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் வர அமையலை. திருமணம் பார்த்தீங்கன்னா நாள் குறித்து எல்லா ஏற்பாடுகளும் செய்த பிறகு திருமணம் பார்த்தீங்கன்னா நின்று போகுது. இப்படி திருமணம் தொடர்பான விஷயத்துல தொடர்ந்து பிரச்சனையாக இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரம் செய்தாலே விரைவில் பார்த்தீங்கன்னா திருமணம் நடைபெறுங்க. அப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்திற்கான தெரிந்து கொள்ள உங்கள் ஜாதகத்தில் எப்படிப்பட்ட பார்த்தீங்கன்னா கிரகநிலை மாற்றம் இப்போது நடந்திருக்கு, அதற்கேற்ற ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் வந்து ஜோதிடருடைய நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பழனியில இருந்து பார்த்தீங்கன்னா சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்த ஒரு ஊர் தாங்க இந்த கணக்கன்பட்டி. இந்த கணக்கன்பட்டியில் வாழ்ந்த சித்தரை தான் நம்ம கணக்கன்பட்டி சித்தர்னு சொல்கிறோம். இவரினுடைய இயற்பெயர் தாங்க பழனிசாமி. இவர் தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா பொது வாழ்க்கையில் அர்ப்பணித்துட்டு தினமும் கடவுளுக்காக பணியாற்றி வந்திருக்காரு. இவருடைய உடல் முழுவதும் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் கொண்ட சட்டையும் அழுக்கான வேட்டி மட்டுமே அணிந்திருப்பாரு. அது மட்டும் இல்லைங்க, இவர் ஒரு பெரிய மூட்டையை வைத்து கொண்டு தான் தெரிவாராம். அவர் எங்கு போனாலும் தூக்கிக்கிட்டே தான் போவார். அந்த மூட்டையை யாராவது தொட வந்தாங்கன்னா கத்தி விரட்டி அடிச்சிடுவாரு. கடவுளுடைய அனுகிரகத்தால பல்வேறு அதிசயங்களை நிகழ்த்திய பிறகுதாங்க பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி அடைந்திருக்காரு. பழனியிலிருந்து திண்டுக்கல் செல்லக்கூடிய மாநில நெடுஞ்சாலையில பழனியில சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்துல இந்த கணக்கன்பட்டி ஊர் அமைந்திருக்குங்க. இந்த ஊர்ல வாழ்ந்து மறைந்த சித்தருடைய ஜீவசமாதியில பார்த்தீங்கன்னா தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டு போறாங்க. காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும்னு தினமும் காலை 7 மணிக்கு இங்கே சிறப்பு மண்டல பூஜையும் நடத்தப்படுது. இந்த சித்தர் பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் பரட்ட தலையோடு அதற்கு மேலே ஒரு துண்டை வைத்து தலைப்பாய் கட்டி தாங்க இருப்பார். பழனியில இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களிலும் சுற்றி திரிவாருங்க. ஆரம்பத்தில் இவங்களை பார்த்த அனைத்து ஊர் மக்களுமே வரை ஒரு பைத்தியனை கல்லால் அடித்து விரட்டியிருக்காங்க. மழுக்கு மூட்டையே கையில் வைத்து சுற்றி வருவதால் இவரை பழனியை சுற்று வட்டார பொதுமக்களும் இவரை மூட்டை சுவாமின்னு அழைக்க தொடங்கிட்டாங்க. பழனியில 2 பெரிய மலைகள் இருக்குதுல்ல, அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோவில், ஒன்று இடும்பன் கோவில். இதில் இடும்பன் கோவிலில் தான் பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா சித்தர் வாழ்ந்திருக்காரு. பழனி மலைக்கு அருகிலே கணக்கன்பட்டி ஊரில் வாழ்ந்திருக்காரு. அப்போது ஒரு நாள் மரத்தடியில் அமர்ந்திருந்த போது அந்த வழியே வந்த கார் ஒன்றை வழிமறைத்து அந்த காரில் இருக்கக்கூடிய வெளிநாட்டிலிருந்து வந்த தம்பதிகளும் தன்னுடைய மகனுக்கு வாய் பேசாம இருப்பதால பழனிமலை ஆண்டவனை தரிசிக்க வந்திருக்காங்க. அவங்களே கணக்கன்பட்டி சித்தரும் பார்த்தீங்கன்னா எதிரே போய் இறங்க சொல்லியிருக்காரு. அந்த தம்பதியும் என்ன செய்வதுனே தெரியாம பார்த்தீங்கன்னா கார்லேருந்து கீழே இறங்கியிருக்காங்க. அந்த பெண்மணியிடம் கணக்கன்பட்டி சித்தர் எதிரில் இருக்கக்கூடிய கடையில் போய் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வான்னு சொல்ல அந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா சுத்தம் சைவ குடும்பத்தினர். அவங்களுக்கு ஒரு வேறு வழி இல்லைங்க, போய் பிரியாணி பொட்டலத்தில் வாங்கிட்டு வந்தாங்க. பிறகு பார்த்திங்கன்னா அதை சாமி உன் பையன்கிட்ட கொடுன்னு சொல்ல அந்த பெண்மணியும் ஆச்சரியத்தோடு பார்த்துருக்கா. பிரியாணி பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதமாக மாறிடுச்சு. உடனே பார்த்தீங்கன்னா சித்தரை வணங்கிட்டு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு சென்றிருக்காங்க. கோவிலுக்கு செல்லும்போது அந்த பெண்மணி வந்த குடும்பத்திற்கு எதிரே பார்த்தீங்கன்னா லாரி ஒன்று வேகமாக வந்திருக்கு. அதை பார்த்த அந்த சிறுவனுமே பார்த்தீங்கன்னா அம்மான்னு கத்த தொடங்கிட்டான். இதனால் பார்த்தீங்கன்னா இதுவரையுமே வாய் பேச முடியாது இருந்த அந்த சிறுவனுடைய குரலை கேட்டு அந்த குடும்பம் முழுவதும் சந்தோஷம் அடைந்து திரும்ப வந்து கணக்கன்பட்டி சித்தரை வணங்கிட்டு சென்றிருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு மக்களுடைய வாழ்க்கையில பல அதிசய மாற்றங்களை நிகழ்த்திய கணக்கன்பட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி அடைந்திருக்காரு. ஆனாலும் அவருடைய அருள்வாக்கின்படி பார்த்தீங்கன்னா தற்போது 3 ராசிக்காரர்களுக்கு உச்சத்தை தொடக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் காத்திருக்கு. அந்த ராசிக்காரர்கள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அந்த ராசியில பார்த்தீங்கன்னா முதலாவதாக வரக்கூடியது சிம்ம ராசி நண்பர்கள் தான். தன்னுடைய தோரணையாலே அனைத்து காரியங்களும் சாதிக்கும் திறம் படைத்த சிம்மராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சித்தருடைய அருள்வாக்கின்படி இந்த நேரத்துல பொறுமையை கடைபிடித்தா அனைத்து காரியங்களும் நிச்சயம் உங்களுக்கான வெற்றி உண்டுங்க. மேலும் தடைப்பட்டிருந்த பணமும் உங்க கைக்கு வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் இனி சீராக மாறும். அதிக கோபத்தால பார்த்தீங்கன்னா வீண் பகை உண்டாகலாம். அடுத்தவங்களுடைய விவகாரங்களை இந்த நேரத்துல தலையிடாம ஒதுங்கி போங்க. ஆடம்பர செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வாகனம் மூலம் செலவு உண்டாகலாம். பயணம் சுகம் தரும். தொழில் வியாபாரம் இருந்தால் கூடுதல் செலவை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது வேகமாகும். தேவையான பண உதவி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூடுதல் பணி காரணமாக நீங்கள் உடல் சோர்வு உங்களுக்கு உண்டாகலாம். சக ஊழியர்களோடு வாக்குவாதங்களை தவிர்த்திடுங்க. குடும்பத்தில் இருப்பவங்க சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வதும் நல்லது. கணவன் மனைவி இருவருக்கொருவர் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மன அமைதி உண்டு. பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. அவங்களுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனை இந்த நேரத்தில் அதிகம் உண்டாகும். பெண்களுக்கு கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. பிரச்சனை ஏற்படாம இது தடுக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. கலைத்துறையினருக்கு விடாமுயற்சியோடு காரியங்களை செய்து சாதகமான பலனை பெறுவீங்க. பண வரத்தும் திருப்தி தரும். இதுவரை இருந்த தடைகள் அனைத்து நீங்க எதிலும் முழு முயற்சியோடு ஈடுபடுவீங்க. எல்லாவற்றிலும் சாதகமான பலன் உண்டு. காரியங்கள் அனுகூலமாக நடக்க போகுது. அரசியல் இருந்தீங்கன்னா புத்தி தெளிவு ஏற்படும். மனதில் இனி தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். மனக்குழப்பம் நீங்கும். ராசிநாதன் சூரியனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு பண வரத்தை அதிகப்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை இப்போது தீரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் சிறப்பான ஒரு நல்ல காலமாக இருக்க போகுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலும் இருந்து வந்த தொந்தரவுகள் இனி நீங்கள் உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கூடுதல் பணி காரணமாக உடல் சோர்வு உண்டாகலாம். சக ஊழியர்களோடு வாக்குவாதத்தை தவிர்த்திடுங்க. குடும்பத்தில் இருப்பவங்க சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் இந்த நேரத்தில் விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய விஷயத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவங்களுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடலாம். மேலும் பணியிடத்துல உங்களுடைய பொறுப்பை அறிந்து செயல்பட்டால் நிச்சயம் அதற்கான பலன் உண்டு. மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் பொறுத்தவரை நன்றாக இருக்கு. அதிக கோபத்தால் பார்த்தீங்கன்னா வீண் பகை ஏற்படுங்க. உங்களுடைய பார்த்தீங்கன்னா பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக்கோங்க. அந்நிய நபரோடு எந்தவித பார்த்தீங்கன்னா குடும்ப விஷயங்களை பகிர்ந்து கொள்வதை தவிர்த்திடுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை இந்த நேரம் மனதார பிரார்த்தனை செய்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா படிப்படியாக விலகிடும். முதலாவதாக பார்த்தீங்கன்னா மகர ராசி நண்பர்கள் தாங்க. மனசாட்சிக்கு இடம் கொடுக்கக்கூடிய நபராக இருப்பதால் இந்த நேரத்தில் எடுத்துக்கொண்ட முயற்சிகளை காரிய தடை தாமதம் உண்டாகும். உஷ்ண சம்மந்தமான நோய் ஏற்படலாம். வீண் பயன் உண்டாகும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டி இருக்கும். சிலர் வீட்டை விட்டு வெளியில சென்று தங்க நேரிடலாம். வீண் வழக்கு விவகாரங்கள் கூட எச்சரிக்கையாக செயல்படுங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம். சில வெளியூர் பயணம் செல்லலாம். எதிர்பாலினத்தாரோடு பழகும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் சுமாராக தாங்க நடக்கும். பார்ட்னர்களோடு சேர்ந்த தொழில் செய்தீங்கன்னா கவனமாக இருங்க. கடன் தொல்லை தலை தூக்கலாம். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கூடுதல் பணிச்சுமையும் இடமாற்றம் அலைச்சல் இருக்கும். தடைப்பட்டிருந்த பணமும் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. குடும்பத்தில் அமைதி நிலவ குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்லுங்க. கணவன் மனைவிக்கிடையேயான மன வருத்தம் உண்டாகலாம். பிள்ளைங்களுடைய நலனில் அக்கறை காட்டுவது நல்லது. வாகனங்களை செல்லும் போது கவனம் தேவை. பெண்களுக்கு எதிலும் தேவையற்ற வீண் கவலை உண்டாகலாம். பயணங்கள் செல்ல வாய்ப்பிற்கு. கடன் விஷயங்களை கவனமாக இருக்கணும். கலைத்துறையினருக்கு யோகக்காரகன் சுக்கிரனுடைய ராசிநாதன் சனிக்கு கேத்திரம் பெறுவதால எதையும் சாதிக்கக்கூடிய திறமை அதிகமாகும். புதிய நபருடைய அறிமுகம் இந்த நேரத்தில் உண்டு. சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதம் தான் உண்டாகும். பதிவில் கணக்கன்பட்டி சித்தருடைய அருள்வாக்கால உச்சத்தை தொடக்கூடிய 3 ராசிக்காரர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வேலிருக்க பைமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.